திருவாவுடது குருமுகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளையும் திருமுறையை சிந்திக்க அருளானை விளங்கிய சிறுவ யாதீன குருமுகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளையும் மனம் மெய்மொழிகளால் வணங்கிப்படுகிறேன் அடியே உமானி பாலகிருஷ்ணன் பனிரெண்டாம் வகுப்பு மாணவி ஸ்ரீனிவாசா வித்யாலயா மற்றும் மேல்நிலைப்பாளி உடுமலை போட்டேன் ஈரோடு திருமுறைக்கழகம் தொண்டர் சீர்பரவார் பொன்னார் வளர்த்த நடிகனை உரைக்கு வழிகாட்டிய திருவாவூரது ஆதீன சைவிசித்த பேராசிரியர் திரு ஜெய்சிங் லிங்கவாசனம் ஐயா அவர்களின் பொன்னார் திருவடிகளையும் வணங்கி பணிந்து என்னுடைய உரையை தொடங்குகிறேன் அல்லல்லருக்கு ஆனந்தமாக்கியதே எல்லை மருமா நெறிகணிக்கும் வாதவோர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேணிக்க வாசகத்தில் வடிவழி போற்றி போற்றி குருவருளாலும் திருவருளாலும் இன்று சிந்திக்க உள்ள திருப்பதிகம்

தடரடி தாட்டும் கடல் பாடி வந்தோர் கும்பாய்த்தவாய் பூனே புருகாய் உனக்கே புறம் எமக்கும் ஏனோக்கும் தம் போனை பாடேலோர் எம்பாவாய் ஏனோக்குந்தம் கோனை பாடேலோர் எம்பாவ மானை என்பது மான் போன்ற பார்வையை உடையவளை நென்னல் என்பது நேற்று தலையழி என்பது மேலான கருணை மூனை உருதா என்பது உடல் மெளிய மாட்டாய் என்றும் அருளும் கழல் என்பது தரப்படுகின்ற திருவள்ளி தொகை பொருள்னா பெண்ணே நீ நேற்று நாளைக்கு உம்மை வந்து எழுப்புவேன் என்று கூறியும் இன்று நாங்கள் உன்னை எழுப்ப வந்த பின்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே நீ சொன்ன சொல் போன திசையை பகராய் இன்னும் பொழுது விடியவில்லையா வான் உலகத்தவரும் நில உலகத்தவரும் பிற உலகத்தவரும் அரிதற்கு அருமையானவனாக தானாக வழியே வந்து எம்மை காத்து அடிமை கொண்டு அருளுகின்ற மேலான நெடிய கழலன் இந்த திருவடியை பாடி வந்த பாடி வந்தவர்களாகிய எங்களுக்கு வாய் திறவாது இருக்கின்றாயே உடலும் உருகப் பெறாததாய் இருக்கின்றாய் உனக்கே இது பொருந்தும் எமக்கும் பிறர்க்கும் தலைவனாய் இருப்பவனை எழுந்து வந்து பாடுவாயாக என்பது பொருள் குறிப்புறையின் பார்த்தோம்னா ஊனே உருகாய் என்று வருவது மெலிதல் அதாவது ஞானத்தால் அச்சத்தினால் வருகின்ற அந்த குறிப்பை சொல்வதா இருக்கு அடுத்ததா ஏழாவது வந்து சீலவும் அல அமரண கரீகார் ஒருவன் நிரும் சீரான் சின்னங்கள் பேப்ப சிவன் என்று வாய்த்திருவாய் தென்னாய் நான் உண்ணும் ஈ சேர்மிழ கோபாயின் நானின் நரின் இன்னமுது என்று கேள்வியுதாய் இன்னும் துயேது நெஞ்ச பேதைய போன துயினின் வரீதேலோர் எம்பாவாய் என்னை துயனின் எம்பாவாய் சொல் பேதையர் என்பது பெண்டி, தூ துயில் என்பது உறக்கம் அண்ணே என்பது தாயே இரும் சீரான் என்பது மிக பெருமை உடையவனாகிய இறைவன் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் என்பது எக்காலம் சங்கு முதலியவற்றினுடைய ஒளிகளை கேட்ட அளவிலேயே என்று வாயை திறப்பவர்கள் தென்னா என்பது தென்னவனே தொகை பொருள் தாயே உனக்கு குணங்களில் இவையும் உன்னுடைய அந்த குணங்களில் இவையும் சில போதும் பல தேவர்கள் எண்ணி அடைவதற்கு அறிய ஒப்பற்றவனும் பெரும் புகழ் உடையவனும் சங்கு முதலியவற்றின் ஒளிகள் கேட்கவும் சிவாய் என்று வாயை திறப்பாய் தென்னவனே என்று சொல்லும் முன்னும் தள்ளிடைப்பட்ட மெழுகு போல உருகுவாய் ஆனால் இப்போது என்னுடைய இனிய தலைவன் என்னுடைய வேந்தன் இன்னமுது ஆனவன் என்று நாங்கள் எல்லோரும் தனித்தனியே எம்பினோம் இன்னமும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே அன்பில்லாத திண்ணிய மனமுடைய போல் சும்மா படுத்திருக்கிறாயே துயிலின் சிறப்பு என்ன என்னவென்று உரைப்பது என்பது பொருள் குறிப்புரை இங்கே எழுப்பப்படுபவள் சிவபெருமானிடத்து பேரன்பு உடையவள் என்பது சென்ற மகளிர் பின்னர் கூறுகின்ற அந்த மொழிகளாக இந்து விளங்குறதா அமைந்திருக்கு தான் அவளை வந்து அனைவரும் அன்னையே என்று விழிப்பதாக அமைந்திருக்கு அடுத்ததாக எட்டாவது பாடல் சிதம்பும் ும்சம் கெந்தும் கேழ்ில் பரங்க ஜோதி கேழ் பரங்கே கேள் மிக பொருள்கள் பாடினோம் கேட்டோ வாழி என்ன உறக்கமோ வாய் திரவாடியு ஆமாறும் யூபாரோ ஊழி முதல் சொற்பொருள் ஆழி என்பது சக்கரம் கேழில் விழுப்பொருள்கள் என்பது ஒப்பற்ற சிறந்த பொருட்கள் அமைந்த புகழ் பாடல் ஊழி முதல்வனாய் நின்ற என்பது பேரூழியினுடைய இறுதியில் தலைவனாய் தான் தான் ஒருவனை அழியாமல் நின்றவன் ஏழை பங்காளனே என்பது அம்மையை ஒரு பாகமாக கொண்ட தொகை தொகைப்பொருள் கோழி கூவவும் பிற பறவைகள் இங்கும் ஓசை எழுப்புகின்றன திருப்பள்ளி எழுச்சியை உணர்த்த மென் சங்கானது எவ்விடத்தும் ஒழங்குகின்றன ஒப்பற்ற மேலான ஒழியானவனும் ஒப்பற்ற மேலான அருள் உடையவனுமாகிய பெருமாளுடைய நிகரில்லாத உயர்ந்த புகழை நாங்கள் பாடினோம் அவற்றை நீ நீங்கள் கேட்கவில்லையா நீ நன்றாக வாழ்வாய் இது எத்தகைய தூக்கமோ தெரியவில்லை வாய் திறக்க மாட்டேன் என்கிறாயே நம்முடைய அரசன்பால் அன்புடைமையாகும் திறமும் இடம் இம்முறைதானோ பேரொழியின் இறுதியில் தலைவனாய் நின்ற ஒருத்தனாகிய உமைபாகனையே நீ எழுந்து வந்து பாடுவாயாக என்பது பொருள் குறிப்புரை வாழி என்பதை முதலில் வைத்து வாழ்தல் உடையவளை என உரைக்க நன்கு வாழ விரும்புவலுக்கு இத்தகைய பேருருக்கம் தகாது என்றத சொல்றதாக வந்திருக்கு இல்லங்களில் கோழி கோழி கூவ என்று வருவது எவ்விடத்தும் பிற பறவைகளும் ஒழிக்கின்றன என்று சொல்வதாக வந்திருக்கு இல்லங்களில் ஏழிசை உடைய இசை கருவிகள் ஒழிக்க எவிடத்தும் சங்குகள் ஒழிக்கின்றன இந்த ஏழ் என்பது முன்னர் இசையையும் பின்னர் அவற்றின் அவற்றை வெளியிடுகின்ற கருவியையும் உணர்த்ததாக அமைந்திருக்கு இங்கு திருப்பள்ளி எழுச்சி பாட பாடுபோ பாடப்படுகிற அந்த சூழ்நிலையில இசை பயில் பயில்கோரும் விடியலில் பாடுதல் குறிப்பால் உணர்த்த உணர்த்தப்படுறதா அமைந்திருக்கு இதுவரை வந்து திருப்பாடல்கள் எல்லாம் பெண்கள் வந்து முன் எழுந்தோர் வந்து பின்னர் எழுப்பி வந்து பாடுவதாக அமைந்திருந்தது இனிவரை இந்த திருப்பாட்டு எல்லாமே வந்து ஒன்று கூடி இறைவனை பாடுவதை குறிப்பிடுவதாக அமைந்திருக்கு அடுத்ததாகும் ஒன்பதாவது ாக பெடிகாள் பணிவோமா அவர்கே பாங்காவோ அன்னபரையும் கணவரா சொன்ன பரீசே போடும் பாய் பனிசேவோம் இன்ன பகேயமாக என்ன குரையோ மீளோ மேரோர் எம்பாவாய் என்ற மந்திரம் சொற்பொருள் முன்னை பழம்பொருள் என்பது முன்னே தோன்றி நின் நிற்கின்ற பழம்பொருள் பின்னை புதுமை என்பது இனி தோன்ற இருக்கின்ற புதுப்பொருள் தொகைப்பொருள் முற்பட்டவனாகிய பழம் பொருட்களுக்கும் முற்பட்ட பழமையான பொருளே புதிய பொருளுக்கும் புதிய பொருளாய் நின்ற தன்மையனே உன்னை இறைவனாக பெற்று சிறப்புடைய உன்னுடைய அடியவர்களாகிய நாங்கள் உன்னுடைய தொண்டர்களுடைய திருவடிகளை வணங்குவோம் அங்கே அவர்களுக்கு உரிமை உடையவர்களாக மாறுவோம் அவர்களே எங்களுடைய கணவர் ஆவார்கள் அவர்கள் விரும்பிக் கட்டளையிட்ட வண்ணமே அவர்களுக்கு அடிமையாகி நின்று ஏவல் செய்வோம் எங்கள் பெருமானே எங்களுக்கு இம்முறையே கிடைக்குமாறு அருள் புரிவராயின் எவ்வகையான குறைபாடுகளும் இல்லாதவராக இருப்போம் என்பது பொருள் குறிப்புரை தொழும்பாய் என்பது மனத்தோடு பொருந்தி என்ற குறிப்ப சொல்றதா அதாவது கன்னி பெண்கள் இளமை கண்ணே சிவபெருமானுக்கு அன்புடையவர்களாக ஒழுகுகின்ற ஆடவரே தமக்கு கணவராக வாழ்தல் வேண்டும் என்று பெருமானை வேண்டுவது சொல்லப்படுறதாக அமைந்திருக்கு அடுத்ததாக மந்திரம் பத்து இந்த திருப்பாட்டு இல்லங்களிலிருந்து எழுந்து சென்று கூடிய மகளிரெல்லாம் சிவபெருமான பரவிய பின்னாடி நீர்த்துறையை அடைந்து அங்கு தமக்கு முன்னாடியே வந்திருக்கின்ற அந்த பெருமானுடைய கோயிலில் பணிபுரிகின்ற மகளிரை கண்டு அவர்களோடு கூடி அவனுடைய அந்த புகழை பாடி மகிழ்கின்ற அந்த செய்தியை சொல்றதாக அமைந்தது மந்திரம் பத்த பத்து சொ போத புனேபு எல்லா போருள் முடிவு பேத குரு பிறுவாத வேத முதலின் ஒரு மண்ணும் துதித்தாலும் போத உலவ ஒரு தொட பிள்ளையார் ஏதவனூரே அவன் பேரார் ஆராயலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாய் மந்திரம் சொற்பொருள் போதார் என்பது மலர் நிறைந்த ஓதல் என்பது பேசுதல் உளவா என்பது வற்றாத அல்லது முடியாத உளன் என்பது உள்ளத்துள் இருப்பவன் அதாவது உள்ளத்தை கோயிலாக உடையவன் பினா என்பது பெண்கள் தொகைப்பொருள் கீழ் உலகம் ஏழனுக்கும் கீழாய் சொல்லுக்கு அளவுபடாததாய் இருக்கின்ற மலர்கள் நிறைந்து அழகு செய்யப்பட்ட அவனுடைய திருமுடியும் மேலுள்ள பொருள் எல்லாவற்றுக்கும் மேலுள்ள முடி முடிவிடமாய் இருக்கின்றது அவன் ஒரே வகையானவன் அல்லன் ஒரு பக்கன் பெண்ணுறவாய் இருப்பவன் வேத முதலாக விண்ணுலகத்தாரும் மண்ணுலகத்தாரும் புகழ்ந்தாலும் சொல்லுவதற்கு முடியாத ஒப்பற்ற நண்பன் அடியார் நடுவுள் இருப்பவன் அத்தன்மையனாகிய சிவபெருமானுடைய ஆலயத்தில் உள்ள குற்றமில்லாத குலத்தை உடைய பணிப்பெண்களே அவன் ஊர் அவன் யார் அவனுடைய பேர் என்ன அவன் ஊர் யாது அவனை பாடும் வகை யாது என்பது இந்த மந்திரத்தினுடைய பொருள் குறிப்புரை உளன் என்பதற்கு உடையன் என பொருள் சொன்னோம் அதாவது தொண்டர் உளன் என்பதற்கு அடியவர்களுடைய உள்ளத்தில் இருப்பவன் என்பது பொருள் பரிசு என்றது வந்து கருவி காரணங்களால் ஏகதேசப்பட்டு நிற்பவனுக்கே உளரும் பெரும் பேரும் உற்றா மட்டும்தான் ஏகதேசப்பட்டு நிற்பவர்களுக்கு தான் ஊரும் பேரும் உற்றாரும் அயலாரும் பாடும் வகையும் இருக்கப்படும் அப்படி இருக்க அவ்வாறின்றி வியாபகமாய் நிற்கின்ற நம்முடைய இறைவனுக்கு இவை இல்லாததுனால இயன்ற அளவில் நாம் அவரை பாடுகின்றோம் என்று அந்த குறிப்பை உணர்த்துவதாக அமைந்திருக்கும் அடுத்ததாக விளக்க உரை மந்திரம் ஆறுல மானே என்று வருவதற்கு எழுப்பப்பட்டவள் துயில் இழ தாமதமானதுனால தன்னுடைய அந்த குறையை நினைத்து வெட்கம் கொண்டதால் அதனால மருண்டு பார்த்தாள் என்ற அந்த குறிப்பை உணர்த்துவதாக அமைந்திருக்கு திருஞான சம்பந்த பெருமான் தன்னுடைய மூன்றாம் திருமுறை முப்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகத்துல மானினேர் விழி என்று மங்கையர் தரிசியாரை அழைத்தது சமணர்கள் செய்கின்ற அந்த தீமையை நினைந்து அவரிடம் இருந்த அந்த அச்சத்தினுடைய குறிப்பை சொல்றதாக அமைந்திருக்கு இப்படி இந்த இரண்டு இடங்களும் ஒப்பு அமைந்திருக்கு என்று முதலில் குறிப்பிட்டது சிவபெருமான் திருமேனை கொண்டு பொதுநிலையில அளிக்கின்ற இந்த நில உலகம் என்பதனால வருவது பக்தியாலும் உடல் உழுகும் உடல் உருவின் உழுகும் போது கண்ணீர் வெளிப்படும் உனக்கு மனம்தான் உருகவில்லை உடலும் உருகவில்லையே என்பது குறிப்பாக வந்திருக்கு இங்க எழு எழுப்படுகின்ற அந்த சிறுமிக்கு கவனம் தூக்கத்தில் இருப்பதை அதிகமாக குறிப்பிட்டதாக அமைந்திருக்கு அண்ணே இவையும் சிலவோ என்று மந்திரம் ஏழில் வருவது நீ இறைவனிடம் அன்பு கொண்டு உருகுபவள் இப்போது நீ அன்பு இல்லாதவள் போல் கிடக்கிறாயே உன்னிடம் சா உன்னிடம் சாதனை பண்பும் உள்ளது முரணான பண்பும் உள்ளது என்பதை குறிப்பிடுவதாக அமைந்திருக்கும் இறஞ்சிரான் என்று இறைவன் இறைவன் வந்து புண்ணியம் நுகரும் தேவர்களுக்கு அரியவர்களாகவும் யாவர்க்கும் மேலானவனாகவும் நமக்காக இறங்கி வந்து அடிமை கொள்கின்ற திறமுடைய அரிய செயல் உடையவன் என்பதை குறிப்பிடுறதா அமைந்திருக்கிறார் தென்னன் என்று வருவதற்கு பாண்டியன் என்பது பொருள் இறைவன் பாண்டிய மன்னனின் மகளான மீனாட்சியை மணந்து அருள் தந்த சோமசுந்தர கடவுள் என்பதனால தென்னன் என்று அவருக்கு பெயர் குறிப்பிடுறதா அமைந்தது ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும் என்று மந்திரம் எட்டில் வருவது விடிந்ததை அறிவிக்க கோழி கூடும் அதன் பின்பு ஏழிசைக்கிடமான நாகஸ்வரம் ஒழிக்கும் நாகஸ்வரம் கோயிலில் சங்கு ஒழித்த பின் ஒழிக்கும் என்ற அந்த குறிப்புகளை சொல்றது அமைந்திருக்கு பரஞ்சோதி என்று வருவது ஜோதியானது இரண்டு வகை மாயையின் காரியமான சூரியன் முதலான மூன்று ஒளியும் இறைவனுடைய இயல்பான ஒளியும் சொல்றதா அமைந்திருக்கு மாயையினுடைய காரியத்தால் அந்த மாரியனுடைய காரியத்தால் ஏற்படுகின்ற அந்த ஒளியை பிரித்து காட்டுவதற்காக பரஞ்சோதி அமைந்திருக்கு என்றெல்லாம் கூறலாம் சூரியன் முதலான இறைவன் இறை இன்றளவுமே உண்டு இறைவன் இன்றி பிற ஒளிகள் இல்லை என்பதனால சிறதாக அமைந்திருக்கு விழுப்புருள்கள் பாடினோம் என்று மந்திரம் எட்டில் வருவது சிவனை பாடுவதை பாடுவதே வந்து பொருளுடையது என்பது பொருளுடைய புகழ் சிவனை பாடுவதுதான் என்பதை குறிப்பிடுவதாக அமைந்திருக்கு இதைத்தான் வந்து இருள் சேர் இருவனையின் சேராய் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்று திருவள்ளுவர் குறிப்பிடுவதாகவும் அமைந்திருக்கு அடுத்ததா மந்திரம் ஒன்பதில் முன்னை பழம்பொருளுக்கும் முன்னை பழம் பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே என்று வருவதில் மாயையில் தோன்றாத பொருளில் எது பழமையானதோ அதைவிட சிவபெருமான் முன்னோன் அதாவது பழையோன் இதைத்தான் வந்து மாணிக்கவாசகர் வாசகர் எட்டாம் திருமுறை திருவாசகத்தில் சிவபுராணத்துல சிவனனுடைய அந்த அனாதி பழமையை குறிப்பிட்றதா பழையோன் தாங்க என்று குறிப்பிடுறார் புதிதாக ஒரு பொருள் தோன்றினால் கூட அதுவும் அதில் இருக்கிற அந்த புதுமையும் கூட இறைவன் தான் சிவபெருமான் தான் என்பது குறிப்பாக வந்திருக்கு உன் அடியாரில் உன் அடியாரில் தாழ் பணிவோம் என்று வருவது சிவபெருமானை வணங்கினால் அடியாரை வணங்குகின்ற வாய்ப்பு கிடைக்கும் இதைத்தான் பனிரெண்டாம் திருமுறை பெரிய புராணம் திருஞான சேக்கலால் பெருமான் இருபத்தி இரண்டு ஞானசம்பந்தர் சிவனை வணங்கியதால் காலத்தியா காலத்தி வந்து கண்ணப்பனை வணங்குகின்ற அந்த பெயரு பெற்றார் என்பதை குறிப்பிட்டு தான் அமைந்திருக்கு பணி செய்வோம் என்று மந்திரம் ஒன்பதுல வருவது ஐந்தாம் திருமுறை பத்தொன்பதாவது திருப்பதிகம் சுவாமிகள் பணி செய்து கிடப்பதே என்று சொல்வதை அன்பர் பணி செய்து ஆளாகி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் என்று தாயுமானவர் கூறுவதும் இந்த ஒரே நிலையில்தான் என்பது குறிப்பிடப்பட்டது அடுத்ததாக மந்திரம் பத்துல பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு என்பதுல சொற்கழிவு என்று வருவது ஏழு உலகத்து கீழே என்பது எங்குள்ளது வார்த்தையால சொல்ல முடியாது என்று கூறுவதாக சொற்கழிவு என்று சொல்வதாகவும் அதாவது சொல்லும் தன்மையை கடந்தது என்றும் மேலும் ஒரு என்று வருகின்ற உள்ளது தொண்டருக்கு நண்பன் என்ற பொருளும் ஒப்பற்ற மிகுந்த தொண்டர்களை உடையவன் என்று பொருளும் வரதா இருக்கு இதற்கு பிரமாணங்களா பார்த்தோம்னா முதல் திருமுறை எழுபத்தி நான்காவது திருப்பதிகத்துல ஒரு தோழம் தேவர் என்று திருஞான சம்பந்தர் இதை குறிப்பிடுவார் ஆறுற்றார் ஆரையலார் என்று சொல்வது சிவபெருமான் பணி செய்யும் தொண்டருக்கு நண்பனாகவும் மேலும் அவருக்கு நண்பராக இருக்க அவருக்கு மேலும் பகைவரும் இல்லை உறவினரும் இல்லை அயலாரும் இல்லை அதாவது நொதுமல் அவர் நொதுமல் அதாவது நடுநிலைவில் உடையவர் அடியவர் அவருடைய நட்பு என்பது குறிப்பிடப்பட்டதாக அமைந்திருக்கு இனி அடுத்த பதிவுல திருவம்பாவை மந்திரம் பதினோரு முதல் பதினைந்து வரை சிந்திக்கலாம் அடியனுடைய பதிவுகளை உமா கண்ணா என்ற வலைத்தளத்தின் கீழேயும் அடியனுடைய தோழிகள் பவதாசேகரன் தயாசம் சுபா தமிழக்காவுடைய பதிவுகளுடைய காணொலியுடைய பெயர்கள் கீழே விளக்கு பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறதா அமைந்திருக்கு அனைவருடைய காணொலிகளையும் கண்டு ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் இன்று அடியனுக்கு கிடைத்த சிறப்புகளும் கிடைக்கிறக்கும் சிறப்புகள் அனைத்தையும் குருமார்களுடைய திருவடியில் சமர்ப்பித்து எதியமை பணிகளும் மாறது கேட்பதும் என்பெருமான் பள்ளி எழுந்துள்ளார் நாளை என்று நாளைய பணியை நோக்கி தொடர்வோம் நாளைய பணி நாளைய பணியை தொடர்வதற்கு தேவையான குருவருளும் திருவருளும் உடலில் தெளிவு அறிவில் தெளிவு ஆகியவற்றை திருவருடனும் விண்ணப்பித்து மாணிக்க வாசகர் போற்றி போற்றி குருவர்களுக்கும் திருவருளுக்கும் நன்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அண்ணாமலையாருக்கு அரோகரா பெண்ணாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவாக்கற்று வாங்கி வளாறு வீத மடிவழும் சுரக்கமையன் முறை அரசே விடாறுகள் வாழ்க நான் நற்றவம் அறி கடுங்கள் விழுக மேன்மைகள் செய்வ நீதிடாங்க உலகம் எல்லாம் கொள் செய்வ நீ பிளங்குக உலகம் எல்லா பறிவேலி சேவலின பாடும் தயவா முகணே செருவில் சாடும் தனியான சகோதரன் குருவாய் அருவாய் இளதாய் இளதாய் மறுவாய் மலாய் ായ് കധിയായി പുരുവായ് വരുവായ് അരുളവായ് മുഖനേ പുരുവായ് വരുവായ് അരുൾവായ് മുഖനേ വണ്ട സീരടിയെല്ലാം പറ്റും വരും